பிரபஞ்ச தோட்ட நேயர்களுக்கு வணக்கம். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு போ போட்டிருந்தேன். அதான் ஃபஸ்ட்டு இதுன்னு போட்டிருந்தேன். நான் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் இந்த நிவர் புயல், இன்னொரு புயல் வந்தது, ரெண்டு புயல்களையும் எங்களோட பிரபஞ்ச தோட்டம் பார்த்தீங்கன்னா நீரில் மூழ்கிடுச்சு. அதுதான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். என்னால் அப்போ வந்து சரியாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா எங்களோட பிரபஞ்ச தோட்டத்தில் மாடுகள் நிறைய இருக்குது. இந்த பிரபஞ்ச தோட்டம் மா மண் வளம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது மாறியதுக்கு காரணம் வந்து அது மாடுங்க தான். மாடுங்களை காப்பாற்றுறதுக்கு அதை பண்ணுறதுக்கு சரியாக இருந்தது. நீர் விட்ட பிறகு தான் இந்த இடத்துல வர முடியுது. அதனால தான் நாங்கள் இப்போ வீடியோ பதிவு பண்ணுறேன். இதுக்கப்புறம் கண்டினியூவாக உங்களுக்கு வீடியோ இருக்கும். ஏன்னா எங்கள் எங்களை பார்த்தீங்கன்னா இந்த மா கார்த்திகை இந்த மாதம் முன்னாடி மாதங்கள்லாம் நாங்கள் நாங்கள் எதுவும் பயிரிட மாட்டோம். ஏன்னா மழையில் மூழ்கி வெள்ளம் தான் போகும் அதிகமாக. அதனால் நாங்கள் எதுவுமே இது வரைக்கும் அந்த மா அந்த ரெண்டு மாதத்துல மட்டும் எதுவுமே பயிரிட மாட்டோம். இது முடிஞ்ச பிறகு தான் எதுவாக இருந்தாலும் நாங்கள் பண்ணுவோம். இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்தீங்கன்னா நெல் விதை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று நெல் வந்து போடலான்னு இருக்கோம். அதை வந்து அடுத்த இதில் கண்டிப்பாக பதிவு செய்வேன். உங்களுக்கு வேறு எதனா டவுட்டோ இல்லை தகவலோ தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.